அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். லெவன் லெவன்ன்றது பிரபஞ்ச ஈர்ப்பு தியானம்னு ஒன்று போட்டிருந்தேன். அதை மறுபடியும் இங்கே நான் ரிமைண்ட் பண்ண போகிறேன். நான் இந்த லெவன் லெவன் சம்மந்தமாகவோ அல்ல அந்த நெற்றி பொட்டு நடுவில் இருக்கின்ற அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு தியானத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த லெவன் லெவன் ஈர்ப்பு தியானம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் தான் இருக்கிறதுலையே நம்பர் ஒன். அதாவது அது என்னதுன்னு மறுபடியும் சொல்கிறேன். பதினோரு முறை பதினொன்றுன்ற விஷயம் நெத்தி பொட்டுக்கு நடுவில் ஒன் டூ த்ரீ போகணும். அதே சமயத்தில் பிரபஞ்சத்துக்கு நன்றி நன்றின்ற விஷயமும் நெத்தி பொட்டுக்கு நடுவில் தான் போகணும், மனசுலேருந்து போகக்கூடாது. அந்த லெவன் டைம்ஸுன்றதை கவுண்டிங்கு கையில் ருத்ராட்சத்தில் பண்ணக்கூடாது. லெவன் டைம்ஸுன்றதை வாயில் கவுண்ட் பண்ணக்கூடாது. லெவன் டைம்ஸ்ன்றதை எதிரில் கடிகாரம் எதுவும் வச்சுன்னு கவுண்ட் பண்ணக்கூடாது. லெவன் டைம்ஸ்ன்றதை பக்கத்தில் யாராவது நின்றுக்கிட்டு அவங்கள கவுண்ட் பண்ண சொல்லக்கூடாது. நீங்களே தான் அந்த பதினொன்று ஒன் டூ த்ரீயும் நெத்தி பொட்டு நடுவில் தான் போகணும். பிரபஞ்சத்துக்கு நன்றின்றதும் நெற்றி பொட்டுக்கு நடுவில் தான் போகணும். அதே மாதிரி அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றின்றது பதினோரு முறை நீங்கள் சொல்கிற அந்த ஒன் டூ த்ரீ விஷயமும் அந்த லெவன் வரைக்கும் ஒன் டூ த்ரீ நகர்ற விஷயமும் நெற்றி பொட்டு நடுவில் தான் நடக்கணும். பிரபஞ்சத்துக்கு நன்றின்றது சொல்கிறது மனசுலேருந்து அப்படியே நெத்தி பொட்டுக்கு நடுவுலையே நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் மனசை எடுத்தும் போய் நெத்தி பொட்டு நடுவுலையே உட்கார வச்சுட்டா எப்படி இருக்கும்? நெத்தி பொட்டு நடுவுலையே பிரபஞ்சத்துக்கு நன்றி பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லிக்கிட்டு போகணும். அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஒன் டூ த்ரீ ஒன்று முடிஞ்ச உடனே டூ, டூ முடிஞ்ச உடனே த்ரீ, த்ரீ முடிஞ்ச உடனே ஃபோருன்னு கிட்ட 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 போகணும். அப்போ தான் உங்களால் நான் சொல்கிற மூணு விஷயமே நெத்தி பொட்டு நடுவில் வைக்க முடியும். குயிக்காக முடிஞ்சிடும். ஆனால் குயிக்காகவே முடிஞ்சிடும். ஏன்னா ஒன் டூ த்ரீ கிட்ட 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 போகணும். அப்போ தான் அது நீங்கள் மனசில் அது வராமல் இருக்க முடியும். கவுண்டிங்கில் கையில் பண்ணாமல் இருக்க முடியும், வாயில் பண்ணாமல் இருக்க முடியும், அடுத்தவங்கள ஒன் டூ த்ரீ என்ன சொல்லாமல் இருக்க முடியும். அப்படின்னா அந்த ஒன் டூ த்ரீயை பக்கத்தில் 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 வச்சு நெத்தி பொட்டுக்கு நடுவில் கடத்தணும். இது ஒரு அற்புதமான தியானம். ஆனால் இது அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம மனசில் சொல்லலை, நெத்தி பொட்டு நடுவில் தான் சொல்கிறோம்னு நினைப்போம். ஆனால் நம்மள அறியாமல் நம்ம மனசில் தான் பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லிகிட்ருப்போம். அது கவனிக்கணும். சொல்லி முடிச்ச பின்னாடி எந்த இடம் நம்ம நெற்றி பொட்டுக்கு நடுவில் சொன்னோம், எந்த இடம் நம்ம மனசில் சொன்னோன்றத சொல்லி முடிச்ச பின்னாடி நீங்களாவே அதை யோசிக்கணும். நீங்கள் எப்படி சொன்னோன்றத ஒரு நிமிஷம் ரீகால் பண்ணி பார்க்கணும். அப்போ தெரியும் நீங்கள் ரெண்டாவது இடத்துலையோ மூணாவது இடத்துலையோ ஏதோ ஒரு இடத்துல மனசில் சொன்னோன்றது உங்களுக்கே தெரியும். அது அடுத்தடுத்து உங்களுக்கு அதை நீங்கள் பண்ணும்போது, ஆனால் நான் அது நான் சொன்னது கரெக்டாக காலையில் லெவன் லெவனுக்கு முடிஞ்சால் ராத்திரி லெவன் லெவன் டைமுக்கு பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் தான் இருக்கும், அப்புறம் லெவன் டுவெலுக்கு போயிடும். அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே அதை பண்ணிவிடுங்கன்னு நான் சொன்னது, அலாரம் வச்சுக்கோங்கன்னு. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் ஏறக்குறைய அதே மாதிரி தான். ஆனால் இது காலையில் லெவன் லெவன், மதியம் நைட்டு லெவன் லெவன் டைம் கிடையாது.
அந்த அந்த ஈர்ப்பு தியானம் தான் இருக்கிறதுலேயே ரொம்ப நம்பர் ஒன். ஆனால் அது ப பார்க்கறதுக்கு ஈஸி மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மனசில் நினைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் டஃப்பு. அது ரெண்டு மூணு முறை நீங்கள் தவறி போனால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். அது அதை பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கு பண்ணுறது கஷ்டம்தான். அது ஈஸியாக தான் இருக்குதுன்னு நம்ம நினச்சிக்குவீங்க, நம்ம கரெக்டாக தான் சொன்னோன்னு. ஆனால் நிறைய மனசில் சொல்லியிருப்பீங்க, உங்களை அறியாமல் மனசில் கவுண்ட் பண்ணி இருப்பீங்க. அதனால் அது சொல்கிறேன். அது அதனால் தப்பு ஒன்றும் இல்லை, அது ஃப்ரீயாக விடுங்க. அப்படி மனசில் சொல்லிட்டா கூட அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி அந்த நெத்தி பொட்டு நடுவுலையே நீங்கள் நாலு முறை சொல்கிறது மூணாகும், மூணு முறை சொல்கிறது ரெண்டாகும். அந்த மனசில் சொல்கிறது குறைஞ்சிக்கிட்டே வரும். நெத்தி பொட்டு நடுவுலையே கடக்க முடியிற ஒரு நாள் வந்துடும். அதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அப்போ என்ன ஆகிடும், அப்போ தெரியும் உங்களுக்கு நான் சொன்ன விஷயம், இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு தியானம் எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம். உலகத்தில் இருக்கிற எல்லா கடவுள்களையும் சித்தர்களையும் வச்சு தியானம் பண்ண மாதிரி ஒரு சூப்பரான விஷயம்னு அன்றைக்கி புரியும், இன்றைக்கி புரியாது அது உங்களுக்கு. ஏன்னா பிரபஞ்சத்தில் தான், பிரபஞ்சம்ன்றது தான் எல்லா கடவுளுமே. கிருஷ்ணர், முருகர், உலக கிரு ஜீசஸ்ஸு, அல்லா எல்லாமே பிரபஞ்சம்தான். நீங்கள் அந்த பிரபஞ்சத்தையே போயிட்டு நீங்கள் ஈர்க்கிறீங்க. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, பிரபஞ்சத்துக்கு உன் கஷ்டம் நீ சொல்லவே வேணாம், வாய் விட்டு நீ சொல்லவே வேணாம், நீ என்ன பிரச்சனை உங்கள் வீட்டில் இன்றைக்கி நடக்குதுன்னு சொல்லவே வேணாம், அதுக்கே தெரியும். நீங்கள் சொல்லலைன்னா கூட தெரியும் பிரபஞ்சத்துக்கு. ஆனால் நம்ம பூஜை மெத்தடுலலாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், நம்மளுக்கு சாதாரண மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் பிரபஞ்ச ஈர்ப்பு தியானம் பண்ணுங்கள், நீங்கள் இந்த மாதிரி மைண்டில் லெவன் லெவன் நினைங்க, லெவன் லெவனுக்கு டைம் பண்ணுங்கன்னா அபத்தமாக இருக்கும். சாதாரண ஒரு மனுஷன் ரொம்ப எது வாழ்க்கையில் நிறைய ஒரு ஒரு மாதிரியான உலகத்தையே பார்க்கல, அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது உலகத்தில். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு குடுத்தனம் பண்ணுறது, போயிட்டு எங்கன்னா வேலைக்கு போயிட்டு வர்றது, அதை சம்பாரிச்சதை பசங்களுக்கு வாங்கி போகிறது, அது தவிர வேறு எதுவும் பெருசாக புக்ஸுங்க கூட படித்தது கிடையாது. பெரிய ஆன்மீகத்தை பற்றி புக்குங்களை கூட ரொம்ப படித்தது கிடையாது. அவங்க இப்படியே வாழ்க்கை ஓடிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஊர் உலகெல்லாம் ஏதோ போய் சாமி கும்பிட்றாங்க, சாமி கும்பிட்டா நடக்குதுன்றாங்க. சரி நம்ம போயிட்டு நம்மளும் போயிட்டு ரொம்ப வீட்டுக்கு கஷ்டம் வரப்போ நம்மளும் போய் சாமி கும்பிட்டு பார்க்கலாம், ஆ சரி பரவாயில்ல சாமி கும்பிட்டா கொஞ்சம் நடந்து தான் போல், சரி நம்மளும் சாமி கும்பிடலாம், இப்படி போயின்னு இருக்குது உலகம் உங்களுக்கு. ஆனால் உண்மையிலே என்ன விஷயம்னா, சாமி போய் கும்பிட சொன்னோம்னா நீ அப்போ நினைக்கிற, முருகர் கோயிலில் போய் நின்ன பின்னாடி நினைக்கிற, முருகர் கோயிலுக்கு நீ பஸ்ஸில் வரும்போது நீ நினைக்க மாட்டேங்கிற, முருகர் கோயிலுக்கு பஸ்ஸில் வரும்போது நீ ரொம்ப நினைக்க மாட்டேங்கிற, சுற்றி இருக்கிற கடைங்களெல்லாம் பார்க்குற, சுற்றி இருக்கிற மற்ற கதை கதைங்களெல்லாம் பார்க்குற, பக்கத்தில் பஸ்ஸில் பேசினே வரவன கதையை தான் காதில் விழுது. ஆனால் முருகரை போய் பார்த்து அந்த க்யூவில் நின்று அர்ச்சனை தட்டை கையில் வச்சு அவன் ஆர்த்தி எடுத்துன்னு வந்து திருப்பி கொடுக்கறதுக்குள்ளே கடகடன்னு யோசித்துடுற, எங்கள் பையனுக்கு வேலை கட்டணும், எங்கள் பொண்ணு கல்யாணம் ஆயிடணும், எங்கள் இதுக்கு மருமகளுக்கு குழந்தை பிறந்தரணும், எனக்கு எங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடணும்னு அந்த சமயத்தில் டக்குன்னு சொல்லிவிடலாம். நம்ம அந்த ஆர்த்தி காமிச்சு முடிச்ச உடனே அடுத்தவங்களுடைய அர்ச்சனை தட்டு வாங்கிடுவாங்க, அதுக்குள்ளே நம்ம சொல்லிடலாம்னு சொல்லிடுற. ஆனால் அதே விஷயத்த எங்குமே இல்லை. பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையுமே கடவுள் இருக்கிறாருன்ற கான்செப்ட் எவ்வளோ சொல்லி கூட பார்த்தாங்க. நம்மளுடைய இதில் தூணிலும் க கடவுள் இருக்கிறாரு, துரும்பில் இருக்கிறாருன்னு சொல்லி கூட பார்த்தாங்க. ஆனாலும் கோயிலில் தானே ஜனம் அதிகமாக குவியுது. ஆனாலும் கோயிலுக்கு தானே எக்கச்சக்கமான இது திருப்பதி கோயில் கோடி கோடியாக வந்து குவிஞ்சிட்ருக்கு. மனுஷனுடைய மனசில் என்ன இருக்குதுன்னா, நான் இதை வேண்டினேன்னா எனக்கு இது நடந்தனா உன் உண்டியல்ல இவ்வளோ போடுறேன், உனக்கு நான் அர்ச்சனை பண்ணுறேன், உனக்கு நான் மாலை வாங்கி போடுறேன், உனக்கு நான் துணி சாத்துறேன்னு சொன்னமானா கடவுள் அதனால் செய்கிறார் அப்படின்னு எல்லார் மைண்ட்லேயும் ஆழமாக பதிஞ்சிருச்சு. ஆனால் நீ சும்மாவே ஒரு இடத்துல நின்னா கூட உனக்கு நெ நினச்சே ஆனால் அது நடக்கிறதா இருக்குது. பிரபஞ்ச விதிப்படி என்னதுன்னா, அடிக்கடி ஒரு விஷயத்தை நீ நினச்சிட்டு இருந்தியானாவே அந்த விஷயம் நடக்கிறதா இருக்குது. அதுதான் பிரபஞ்சத்தினுடைய ஃபார்முலா. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த விஷயத்தை எல்லாருக்கும் ரிவீல் பண்ணிட்டோமானா, அந்த விஷயத்தை அந்த சூட்சுமத்தை நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டோமானா, நம்முடைய முன்னோர்கள் ஞானிகள் சித்தர்கள்லாம் என்ன என்ன யோசித்தாங்கன்னா, கடவுள்கிட்ட நீ போய் கேளு, அங்கே போனால் தான் உனக்கு நடக்கும். சும்மா இருந்த சமயத்தில் நீ கேட்டியானா நடக்காது. ஆனால் நீ கடவுள்கிட்ட போய் கேட்குறன்னா நீ நல்லவனாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், தான தர்மம் பண்ணுறவனாக இருக்கணும், யாரையும் சீட் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி அஃபேர் வச்சுக்கக்கூடாது, நீ இந்த மாதிரி துரோகம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி துரோகம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணியானா தான் நீ கடவுள்கிட்ட போக முடியும். கடவுள்கிட்ட போனியானா தான் உனக்கு அது நடக்கும் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு செக் வச்சாங்க உனக்கு. இன்கேஸ் அந்த செக்கை வைக்கலன்னா என்ன நடந்திருக்கும் நீங்களே சொல்லுங்களேன். நான் திருடனா இன்றைக்கி போய் அந்த வீட்டில் திருட போகிறேன் திருட போகிறேன் திருட போகிறேன்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தால் கூட அது நடந்திருக்கும். அப்போ எவ்வளோ பிரச்சனையாக இருக்கும், அந்த உலகமே ஒன்றுமே இல்லாத போயிருக்கும் இல்லையா? அப்போ இப்போ கூட ஒன்று இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, அது நான் அப்படியே சும்மாவே கேட்டால் கூட நடக்க தான் போகுது, அதுக்காக பண்ணுவோம். ஆனால் தப்பான விஷயத்துக்கு நம்ம ட்ரை பண்ண வேணாம். நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுல்ல ஏன் அந்த ஃபார்முலாவை சித்தர்கள் பண்ணாங்கன்னு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம நல்லவங்களாக இருப்போம், தப்பான விஷயத்துக்கு இதை நம்ம யூஸ் பண்ண வேணாம். ஆனால் இப்படி சும்மாவே சொன்னால் கூட நடக்க தான் போகுதுன்றதுக்கு சும்மா எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுங்களேன். காசு தர போகிறீங்களா, பணம் தர போகிறீங்களா, சும்மா எக் நான் சொல்கிறதுக்காக எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுங்களேன். அதனால் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம அந்த எதுக்காக கோயில் குளங்களை ஏற்படுத்தினாங்களோ அந்த விஷயத்த நம்ம சும்மாவே செய்யலாம். நம்ம சும்மாவே நல்லவங்களாக இருக்கலாம். ஆனால் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுக்கு வேணுன்ற விஷயத்த நம்ம கேட்கலாம். ஆனால் அந்த பிரபஞ்சத்தை ஈர்க்கத்துக்கு இந்த குண்டலினி யோகாவில் பண்ணுற மாதிரி அந்த யோகா விஷயங்கள்லாம் அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் சக்தி வாய்ந்தது தான், அதுக்கெல்லாம் ஒரு சக்தி இருக்குது தான். அதில் ஒரு பிட்டு தான் அந்த நெத்தி பொட்டு நடுவில் அந்த தியானம், அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு தியானம்ன்றது அதில் ஒரு புள்ளி தான் அது. அதை முதல்ல ரொம்ப லைட்டாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றது தான் அதை நான் சொல்கிறேன். இப்போது உடனுக்குடன் விருப்பங்கள் தேவைகள் நிறைவேறும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருக்க போகிறதில்ல நீங்கள், அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ தான் மெயின் விஷயமே சொல்ல வர போகிறேன். மெயின் விஷயமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயமே இப்போ தான் சொல்ல வரப்போகிறேனே.
ஆனால் நான் சொன்ன இப்போ நான் சொன்ன விஷயத்தில் என்ன தப்பாக சொல்லிட்டேன் சொல்லுங்கள். அதை சொல்லிவிட்டு இதை சொல்லிடுறது தான் நல்லதுன்றது உங்களுக்கே புரியும் பாருங்கள். இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் வளவளா கொலகலாக கிடையாது. இப்போ நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன், அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க. ஆனால் இந்த நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் பேசினேன் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை சொல்லாமையே இதை நான் சொல்லியிருந்தேனா இந்த இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துக்கு வேல்யூவே கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா அந்த விஷயத்தை மட்டும் சொல்லிட்டா நான் ஈஸியாக நான் அதை க கட் பண்ணிட்டு போயிடுவேன்னு நினைக்கிறீங்க. சரி, எப்படியோ நீங்கள் பாதியிலேயே நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நான் சொல்கிறேன், உடனுக்குடன் விருப்பங்கள் தேவைகள் நிறைவேறத்துக்கு நான் அந்த தியானம் சொன்னது பதினொன்று பதினொன்று சொன்னது அது வேறு, இது அதுலேருந்தே ஒரு இன்னும் வித்தியாசமான ஒரு விஷயம். அது என்னதுன்னா, அன்னாடுமே வாழ்க்கையில் உங்களுக்கு டெய்லி சின்ன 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 விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. உங்களுக்கு ஒரு மூணு நாலு பசங்க இருக்குது, அதில் ஒரு பையன் மட்டும் உங்கள்கிட்ட பேச மாட்டேங்கிறான், இல்லை ஒரு பொண்ணு மட்டும் நீங்கள் அவங்களுக்கு வந்து வேறு ஒரு ஜாதியில் கல்யாணம் பண்ணிக்க போகிறான்றதுக்காக நீங்கள் வெறுக்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்கு அந்த பையன் நீ வந்து நாங்கள் சொல்ல இடத்துல தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறீங்க, அப்படி சொல்கிறீங்க. இல்லை அந்த பொண்ணு நீங்கள் தான் அந்த பொண்ணே, உங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, எங்கள் அந்த பையனை தான் உனக்கு பிடிச்சிருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ஏதோ ஒரு இது கேட்கறதுக்காக போகிறீங்க, பெருசாக வேண்டுறது அந் அவனுக்கும் எனக்கு தான் கல்யாணம் ஆகுன்றதுக்கு நீங்கள் முருகர் கோயிலில் போவீங்க, நான் அர்ச்சனை பண்ணியிருப்பீங்க, அதுக்கு எதனா ஒரு பெரிய வேண்டுதல் வச்சுருப்பீங்க, இது மட்டும் நான் அவனை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உனக்கு நூறு தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டியிருப்பீங்க. அது அப்படியே இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் அன்னன்னைக்கு ஒரு ப்ராசஸ் நடக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி அம்மா கிட்ட நம்ம சொல்ல போகிறோம், அந்த பையனை தான் எனக்கு பிடிச்சிருக்குமா, அந்த பையன் வேறு கேஸ்ட்டாக இருந்தால் கூட ரொம்ப நல்லவனாக இருக்காமா, அதனால் எனக்கு வேணுமான்னு சொல்ல போக போகிறீங்க. அம்மா வந்து உங்களுக்கு நல்லா ரிப்ளை பண்ணணும் அப்படின்னா மனசுலேயே ஒரு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெத்தி பொட்டுக்கு நடுவில், இப்போ நான் அதுக்கு முன்னாடி சொன்னேன் பாருங்கள், பிரபஞ்சத்துக்கு நன்றி நன்றின்றத, அது எந்த டைமானா இருக்கட்டும், நீங்கள் டூ வீலர் ஓட்டின்னு கூட போங்க, உங்கள் மைண்டுக்குள்ளே பிரபஞ்சத்துக்கு நன்றி பிரபஞ்சத்துக்கு நன்றி பிரபஞ்சத்துக்கு நன்றி நெத்தி பொட்டுக்கு நடுவுலையே ஓடணும். அது அது கவுண்டிங்கெல்லாம் கிடையாது. முடிஞ்சால் லெவன் டைம்ஸ் கவுண்டிங் பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் மட்டும் சொல்லிவிடுங்க கடகடான்னு, பிரபஞ்சத்துக்கு நன்றி பிரபஞ்சத்துக்கு நன்றி பிரபஞ்சத்துக்கு நன்றி நெத்தி பொட்டுக்கு நடுவில் வாய் விட்டு நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக சொல்கிறேன், நெ பிரபஞ்சத்துக்கு நன்றி பிரபஞ்சத்துக்கு நன்றி பிரபஞ்சத்துக்கு நன்றி நெத்தி பொட்டுக்கு நடுவில். இன்றைக்கி நான் சொல்கிற விஷயத்த அம்மா வந்து எனக்கு நல்ல விதமாக பதில் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்வேன். அம்மா வந்து இன்றைக்கி நான் எதிர்பார்த்த மாதிரி பதில் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்வேன். இப்போ பிரபஞ்சமே அம்மா வந்து நான் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு விஷயத்தை இன்றைக்கி என்கிட்ட பதில் எனக்கு நான் கேட்குற விஷயத்துக்கு அம்மா வந்து நல்ல விதமாக எனக்கு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு இப்போ அதுக்கு நான் உங்களுக்கு நன்றி உங்களுக்கு நன்றி சொல்வேன் பிரபஞ்சமே. முதல்ல கொஞ்சம் பிரபஞ்சத்துக்கு நன்றி பிரபஞ்சத்துக்கு நன்றி பிரபஞ்சத்துக்கு நன்றி. இன்னும் சொல்லப்போனால் அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி லெவன் டைம்ஸ் சொன்னால் இன்னும் சூப்பர்.
அது முடிஞ்ச உடனே இன்றைக்கி அம்மா எனக்கு பிடிச்ச மாதிரி வார்த்தையை என்கிட்ட நான் எதிர்பார்க்குற வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா பிரபஞ்சமே நான் உனக்கு நன்றி சொல்லுவேன். அப்படி மறுபடியும் நீ ஸ்கூலுக்கு போ, இன்றைக்கி போகிற வேலைக்கு போகிற, இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிட போகுது, அன்றைக்கி யாரோ உங்கள்கிட்ட அங்கே மாட்ட போகிறீங்க, போ போகிற வழியிலேயே வண்டியில் போகிறீங்களோ, காரில் போகிறீங்களோ, ட்ரெயினில் போகிறீங்களோ, எங்கே போகிறீங்களோ, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நெத்தி போட்டுக்கு நடுவில் தான் பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி. இன்றைக்கி நான் அங்கே போனால் என்ன ஒன்று லேட்டாக போகிறத பற்றி கொஸ்டின் பண்ணுறதுக்கு அங்கே யாரும் இல்லாமல் போனாங்கன்னா உனக்கு தான் நன்றி சொல்லுவோம் பிரபஞ்சமே. இன்றைக்கி அந்த இடத்துல எனக்கு லேட்டாக போனதை கவனிக்கிறதோ இல்லை அதை பற்றி ரொம்ப கொஸ்டின் கேட்கறதுக்கோ அங்கே யாரும் இல்லாத போனால் அதுக்கான நன்றியை நான் உனக்கு தான் சொல்வேன் பிரபஞ்சமே, இப்படி சொல்லணும். தயவு செஞ்சு நான் சொன்ன விஷயத்தை இந்த வீடியோ பாதிக்கு மேலே யாரும் பார்த்துருக்க போகிறதில்ல, மெயின் மேட்ரு இப்போ தான் சொன்னேன். இதை விஷயத்தை ட்ரை பண்ணி என் எனக்கு நிறைய கமெண்ட்டில் போடணும் வந்து ஏதோ ஒரு விஷயம் நான் சொன்னதை பண்ணிங்களான்னு எனக்கு தெரியாது, நான் சொன்னதை செஞ்சுட்டு ஒரு நாலஞ்சு விஷயத்துக்கு பண்ணிவிட்டு, ஒரே விஷயத்துக்கு இல்லை, ஒரு நாலஞ்சு விஷயத்துக்கு பண்ணிவிட்டு அன்னாட வாழ்க்கையில் உடனுக்குடன் குட்டி குட்டி விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள், குட்டி குட்டி விஷயங்கள், அன்னன்னைக்கு காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பால்காரன் இதுக்குள்ளே வந்துடணும், பால்காரன் இதுக்குள்ளே வந்துடணும், எதுவானா இருக்கட்டும். குப்பைக்காரன் வந்துட்டால் தான் நான் குப்பை போடுவேன், இன்றைக்கி குப்பைக்காரன் இன்றைக்கி வந்துடணும், அப்போ தான் இன்றைக்கி போட முடியும், நாளைக்கு நான் வெளியூர் போகிறேன், அதுக்குள்ளே குப்பை வீட்டில் இருக்கும், அதுவாக இருந்தால் கூட சரி, உனக்கு எந்த விஷயமானா இருக்கட்டும் அதை நீ வந்து சொல்கிற, ஆனால் அதை நடத்தி கொடுத்துருங்க பிரபஞ்சமே, நான் உனக்கு தான் உனக்கு தான் நன்றி சொல்வேன் இப்படி சொல்லணும். இப் பிரபஞ்சத்துக்கு ஃப்ரெண்டு பிடிக்கிறது இப்படி தான், பிரபஞ்சத்தை ஃப்ரெண்டு பிடிக்கிறது இப்படி தான், சரிங்களா? அதனால் பிரபஞ்சம்ன்றது ஒரு ஆளுன்னு நீங்கள் நினைங்க முதல்ல. பிரபஞ்சன்றதே நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் மூளை, கண், கை, காலெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிக்கோங்க. அதைத்தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்க, முருகர், கிருஷ்ணர், அந்த அல்லான். ஆனால் உண்மையிலே அவங்கெல்லாம் வாழ்ந்தாங்க. என்ன விஷயம்னா முருகர், கிருஷ்ணர் எல்லாமே உண்மையிலே வாழ்ந்து கடவுள் நிலைக்கு வந்தாங்க. ஆனால் பிரபஞ்சம்னு ஒரு கடவுள் இருக்குது எப்பவுமே, அப்படியே டிஃபால்ட்டாக இருக்குது. ஆனால் அதை புரிஞ்சிக்கிறதுக்கு சித்தர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் சித்தர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இது தப்பாக, எல்லாரும் பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிட்டா தப்பாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் அந்த பிரபஞ்சத்தை அடுத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டே தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் சொல்கிறத ஒரு நாலஞ்சு விஷயம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஒரு ஒன்று ரெண்டு விஷயத்துலையாவது ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆச்சான்னு பாருங்கள். இது இருக்கட்டும். இன்னொரு விஷயம் இதே மாதிரி வேண்டுதலே இன்னொரு பேட்டர்ன், அது கொஞ்சம் செலவு பண்ணுற விஷயம், அது காசு கொஞ்சம் செலவு பண்ணுற விஷயம், அது அதை அடுத்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். இது காசு கிடையாது, இதில் காசு செலவு பண்ணுற விஷயம் கொஞ்சம் கூட கிடையாது. காசு ஏன் நம்ம செலவு பண்ணுற, உண்டியலில் போடுற மாதிரி காசு செலவு பண்ணுற மாதிரி நம்ம கையை விட்டு ரொம்ப கம்மி அமௌண்ட்டு தான், கொஞ்சம் காசு செலவு பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இதுலேயே. அதை அது கொஞ்சம் நம்மளுடைய பூஜை முறைகள் அந்த மாதிரி வந்துடும். அதனால் இந்த மெத்தடு முதல்ல ஒரு அஞ்சாறு விஷயங்களுக்கு பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க என்ன நடந்ததுன்னு. ரொம்ப நெகட்டிவாக நடந்திருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கவே இல்லைனாலும் போடுங்க, நடந்ததுன்னாலும் போடுங்க அப்படின்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.